அனைவருக்கும் வணக்கம். கிருத்திகை திருநாளுக்கான சிறப்பு பாடல். வந்தோம் ஐயா மலையை சுற்றி, வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. கந்தா கருணை கதிர்வேலா, கந்தா கருணை கதிர்வேலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. கந்தா கருணை கதிர்வேலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா. செந்தூரின் கடலோரம் சூரரை செய்தாய் நீ சம்ஹாரம். செந்தூரின் கடலோரம் செய்தாய் நீ சூரரை சம்ஹாரம். சுந்தராணி கம்பீரம், சுந்தராணி கம்பீரம், உன்னால் சுரக்குமையா தகையீரம், உன்னால் சுரக்குமையா தகையீரம். செந்தூரின் கடலோரம் சூரரை செய்தாய் நீ சம்ஹாரம். திருச்செந்தூரின் கடலோரம் சூரரை செய்தாய் நீ சம்ஹாரம். சுந்தராணி கம்பீரம், சுந்தராணி கம்பீரம், உன்னுள் சுரக்குமையா தகையீரம், உன்னுள் சுரக்குமையா தகையீரம். வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. நாங்கள் வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. கந்தா கருணை கதிர்வேலா, கந்தா கருணை கதிர்வேலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. சந்தோஷம் தரும் கார்த்திகேயா, உன்னை சரணடைந்தோம் செங்கல் வராயா. சந்தோஷம் தரும் கார்த்திகேயா, உன்னை சரணடைந்தோம் செங்கல் வராயா. சந்தன காப்பணிந்த சகாயா, சந்தன காப்பணிந்த சகாயா, எமக்கு சகல சௌபாக்கியம் தரும் தூயா, எமக்கு சகல சௌபாக்கியம் தரும் தூயா. சந்தோஷம் தரும் கார்த்திகேயா, உன்னை சரணடைந்தோம் செங்கல் வராயா. சந்தோஷம் தரும் கார்த்திகேயா, உன்னை சரணடைந்தோம் செங்கல் வராயா. சந்தன காப்பணிந்த சகாயா, சந்தன காப்பணிந்த சகாயா, எமக்கு சகல சௌபாக்கியம் தரும் தூயா, எமக்கு சகல சௌபாக்கியம் தரும் தூயா. உந்தன் பேரை சொன்னால் உவகை பொங்கும் தன்னால், உந்தன் பேரை சொன்னால் உவகை பொங்கும் தன்னால், மந்திரம் ஓதுவோம் உன் முன்னால், மந்திரம் ஓதுவோம் உன் முன்னால், உனக்கு மகுடம் மாட்டுவோம் பொன்னால், உனக்கு மகுடம் மாட்டுவோம் பொன்னால். உந்தன் பேரை சொன்னால் உவகை பொங்கும் தன்னால், உந்தன் பேரை சொன்னால் உவகை பொங்கும் தன்னால், மந்திரம் ஓதுவோம் உன் முன்னால், மந்திரம் ஓதுவோம் உன் முன்னால், உனக்கு மகுடம் மாட்டுவோம் பொன்னால், உனக்கு மகுடம் மாட்டுவோம் பொன்னால். வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி. கந்தா கருணை கதிர்வேலா, கந்தா கருணை கதிர்வேலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா, எம்மை காத்து ரட்சிக்கும் சிவபாலா. வந்தோம் ஐயா மலையை சுற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி, நீ வழங்கிடுவாய் எமக்கு வெற்றி.